WoWmoviestamil சேனல்ல இருந்து நான் அபிராமி ஆனந்தன். இன்னைக்கு நான் Amazon Prime O T Tல இருக்கக்கூடிய சூப்பரான பத்து படங்களை கொண்டு வந்திருக்கேன். இப்போ நான் சொல்ல போகிற படங்களில் ஏழு படங்கள் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது, மூணு படம் தமிழ் சப்டைட்டில்ஸோட அவைலபிளாக இருக்குது. இதை விட சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நான் சொல்ல போகிற எல்லா படத்தையுமே நீங்கள் தாராளமாக ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். எந்த ஒரு அடல் கண்டனுமே கிடையாது. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம WoWmoviestamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோவுக்கு கீழே ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹைப்பும் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ரிலீஸ் ஆன மலையாள படமான பாச்சுவும் அற்புத விளக்கும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் குட் ட்ராமா மூவி. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். படத்துடைய ஆரம்பத்திலே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ மும்பையில் ஆயுர்வேதிக் ஃபார்மசி வச்சு நடத்திட்டு இருக்காரு. ஒரு வேலை விஷயமா நம்ம ஹீரோ அவருடைய சொந்த ஊரான கேரளாவுக்கு வராரு. ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனில் கேரளால இருந்து மும்பைக்கு ட்ரெயினில் போகும்போது அந்த டிராவலில் நம்ம ஹீரோவுடைய லைஃப்ல நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான சம்பவங்கள் தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்துல காமெடி, எமோஷனல், ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சொசைட்டிக்கு ஒரு சூப்பரான ஒரு மெசேஜையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது படம் ரொம்ப ஸ்லோவாக போனாலும் டைம் போகிறதே தெரியாத அளவுக்கு நல்லா சுவாரஸ்யமாகவே கொண்டு போயிருக்காங்க. ஒரு தரமான படம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்கு. ஐஎம்டிபியில் டென்னுக்கு செவன் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல படம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ரிலீஸ் ஆன தமிழ் படமான போகுமிடம் வெகு தூரம் இல்லை அப்படிங்கிற ஒரு ரோட் ட்ராமா மூவி இல்லைனா ஃபீல் குட் ட்ராமா மூவி அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படத்துடைய ஹீரோ ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்காரு. அவருக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போன ஒரு வயசான நபருடைய டெட் பாடியை அவருடைய சொந்த ஊருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த வேலையை நம்ம ஹீரோ செய்ய போக அந்த ஒரு நாள் டிராவல்ல நம்ம ஹீரோ சந்திச்ச பிரச்சனைகள் தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு சில காட்சிகள் நல்லா பரபரப்பாகவும் செகண்ட் ஹாஃப்ல நல்லா எமோஷனலாகவும் கொண்டு போய் முடிச்சிருப்பாங்க. ஒரு தரமான படம், பர்சனலாக எனக்கு ரொம்பவே பிடிச்ச படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைம்ல தமிழ்லேயே அவைலபிளாக இருக்கு. ஐஎம்டிபியில் டென்னுக்கு செவன் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல படம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் ரிலீஸ் ஆன மலையாள படமான உண்டா அப்படிங்கிற ஒரு த்ரில்லர் ட்ராமா மூவி. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். படத்துடைய ஆரம்பத்திலே பத்து பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு போலீஸ் டீமை நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய சத்தீஸ்கர் அப்படிங்கிற பகுதிக்கு எலெக்ஷன் டியூட்டிக்காக அனுப்புகிறாங்க. அங்கே அவங்க போனதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க எலெக்ஷன் டியூட்டிக்காக போகக்கூடிய அந்த பகுதி மாவோயிஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது. இதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப்ல என்னென்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து த்ரூ அவுட் கிளைமேக்ஸ் வரைக்கும் ரொம்ப உண்மைக்கு நெருக்கமாக எடுத்திருப்பாங்க. ஒரு தரமான படம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் இந்த படம் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். உங்களுக்கு மலையாள ட்ராமா மூவிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் சப்டைட்டில்ஸோட அவைலபிளாக இருக்கு. ஐஎம்டிபியில் டென்னுக்கு செவன் பாயிண்ட் செவன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல படம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ நம்ம நாலாவதாக பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ரிலீஸ் ஆன மலையாள படமான ஹோம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் குட் ட்ராமா மூவி. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். படத்துடைய ஆரம்பத்திலே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் படத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ரெண்டாவது படத்துக்கு கதை எழுதலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாரு. பட் கதையை எழுத முடியல. இதனால அவருடைய சொந்த ஊரான கேரளாவுக்கு போறாரு. இப்படி நம்ம ஹீரோ அவருடைய சொந்த ஊருக்கு வரப்போறார் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே நம்ம ஹீரோவுடைய அப்பாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனால் நம்ம ஹீரோ அவருடைய ஊருக்கு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எப்பயுமே வேலை செல்போன் அப்படின்னு சொல்லி மூழ்கி இருக்காரு. இதுக்கப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் தான் இந்த படத்துடைய மீதி கதை. செல்போன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய லைஃபுக்குள்ள வந்ததுக்கப்புறம் நமக்கு பிடிச்சவங்க கூட நேரமே நம்ம ஸ்பெண்ட் பண்றது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்பவே உண்மைக்கு நெருக்கமாக சொன்ன ஒரு படம். படத்துடைய கிளைமேக்ஸ்லாம் நல்லா எமோஷனலாகவே இருக்கும். ஒரு தரமான படம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்கோடய அவைலபிளாக இருக்கு. ஐஎம்டிபியில் டென்னுக்கு எயிட் பாயிண்ட் செவன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல படம், மிஸ் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம அஞ்சாவதா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் ரிலீஸ் ஆன கன்னட படமான தியா அப்படிங்கிற ஒரு love drama or emotional drama அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துடைய ஸ்டார்டிங் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். காலேஜ் படிக்கக்கூடிய பொண்ணான நம்ம ஹீரோயின் அதே காலேஜில் படிக்கக்கூடிய ஹீரோவை லவ் பண்ணிட்டு இருக்காங்க ஒன் சைடா. ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன்ல ஹீரோ கிட்ட ப்ரப்போஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போகும்போது ஹீரோ வேலை கிடைச்சி வெளியூருக்கு போயிடுறாரு. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் அவங்களுடைய அப்பார்ட்மெண்ட்ல வச்சு ஹீரோவை மீட் பண்றாங்க. இதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப்ல நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் பிளஸ் சோகமான சம்பவங்கள் தான் இந்த படத்துடைய மீதி கதை. லைஃப் ஃபுல் ஆஃப் சர்ப்ரைசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்கும்போது அது நமக்கு ஹாப்பியையும் கொடுக்கலாம், இல்லை சோகத்தையும் கொடுக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை தான் மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. படத்துடைய கிளைமேக்ஸ்லாம் பயங்கர எமோஷ்னலாகவே இருந்துச்சு. இந்த படத்தை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமும் கூட இந்த படத்துடைய தாக்கம் கண்டிப்பாக நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான படம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் சப்டைட்டில்ஸோட அவைலபிளாக இருக்கு. ஐஎம்டிபியில் டென்னுக்கு எயிட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு தரமான படம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம ஆறாவதாக பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ரிலீஸ் ஆன ஹிந்தி படமான மைதான் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா மூவி. இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நம்ம இந்தியா சம்மர் ஒலிம்பிக்ஸில் ஃபுட்பால் மேட்ச்சில் பயங்கரமாக தோத்துறாங்க. இப்போ அந்த டீமுடைய கோச்சாக இருக்கக்கூடிய நம்ம ஹீரோ புதுசாக ஒரு டீமை நான் உருவாக்கி அதை நான் ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படம் ஒரு தரமான படம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்கோடய அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபியில் டென்னுக்கு செவன் பாயிண்ட் நைன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு தரமான படம், மிஸ் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம ஏழாவதா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் ரிலீஸ் ஆன தமிழ் படமான காற்றின் மொழி அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் குட் ட்ராமா மூவி. இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய நம்ம ஹீரோயின் ஒரு நார்மல் லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனில் ஒரு ரேடியோ ஸ்டேஷனில் ஜாக்கியா வேலைக்கு சேர்றாங்க. இதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப்ல நடந்த சம்பவங்கள் தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து த்ரூ அவுட் கிளைமேக்ஸ் வரைக்கும் நல்லா சுவாரஸ்யமாகவே கொண்டு போயிருப்பாங்க.
ஒரு சில காட்சிகள் நல்லா எமோஷனலாகவே இருக்கும். ஒரு நல்ல படம், மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த படம் அமேசான் பிரைமில் தமிழ்லேயே அவைலபிளாக இருக்குது. ஐஎம்டிபியில் டென்னுக்கு செவன் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல படம், மிஸ் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம எட்டாவதாக பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ரிலீஸ் ஆன ஹிந்தி படமான நியூட்டன் அப்படிங்கிற ஒரு டார்க் காமெடி கலந்த ஒரு ஃபீல் குட் ட்ராமா மூவி. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் கிளர்க்காக இருக்கக்கூடிய நம்ம ஹீரோவும் ஒரு நாலு பேர் கொண்ட டீமையும் சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு எலெக்ஷன் டியூட்டிக்காக அனுப்புகிறாங்க. அந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் மாவோயிஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய யாருமே இது வரைக்கும் ஓட்டே போட்டதில்லை. அங்கே போனதுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் கொண்டு போயிருப்பாங்க. உண்மைக்கு நெருக்கமாக கொண்டு போயிருப்பாங்க. ஒரு நல்ல படம், ஒரு சூப்பரான ஒரு மெசேஜையும் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அமேசான் பிரைமில் தமிழ் சப்டைட்டில்ஸோட அவைலபிளாக இருக்குது. ஐஎம்டிபியில் டென்னுக்கு செவன் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல படம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம ஒன்பதாவதாக பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ரிலீஸ் ஆன ஹிந்தி படமான சண்டு சாம்பியன் அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா மூவி. இந்த படத்துடைய கதைக்களமே ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த டைமில் ஒரு வயசான நபர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு, நான் ஸ்போர்ட்ஸில் பயங்கரமாக சாதிச்ச ஒரு நபர், எனக்கு அர்ஜுனா அவார்டு இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை, இந்த மாதிரி அவார்டு கொடுக்காத பிரசிடென்ட் மேலே நான் கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை போடுறாரு. யார் இந்த வயசான நபர், அவர் அப்படி என்ன ஸ்போர்ட்ஸில் சாதிச்சார் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு மோட்டிவேஷனல் மூவி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்கு. ஐஎம்டிபியில் டென்னுக்கு செவன் பாயிண்ட் எயிட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு தரமான படம், மிஸ் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ரிலீஸ் ஆன தமிழ் படமான த்ரீ பிஹெச்கே அப்படிங்கிற ஒரு ஃபீல் குட் ட்ராமா மூவி. இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம் ரொம்ப வருஷமாக சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அவங்க கனவு நிறைவேறுச்சா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து த்ரூ கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் ட்ராமாவாக கொண்டு போயிருப்பாங்க. ஒரு நல்ல படம் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படம் அமேசான் பிரைமில் தமிழ்லேயே அவைலபிளாக இருக்குது. ஐஎம்டிபியில் டென்னுக்கு செவன் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் சொன்ன லிஸ்ட்ல என்னுடைய ஃபேவரட்டான படம் தியா. உங்களுடைய ஃபேவரட்டான படம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி சூப்பரான படங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம WoWmoviestamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.